Kodiyampalayam AIADMK சார்பில் தெருமுனை கலை நிகழ்ச்சி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. Trichy மாவட்டம் thottiyam ஒன்றியத்தில் அதிமுக கட்சியின் சார்பாக தெருமுனை கலை நிகழ்ச்சி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. thottiyam அருகே கோடியம்பாளையம் மற்றும் வானப்பட்டறை மைதானத்தில் நடைபெற்ற தெருமுனை கலை நிகழ்ச்சி பிரச்சார கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர்கள் செல்வராஜ், பிரகாசவேல் ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி, முன்னாள் அமைச்சர்கள் சிவபதி, அண்ணாவி, பூனாச்சி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் செல்வராஜ், மல்லிகா உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து சென்னை நவரசம் பன்னீர் இன்னிசை குழுவினரின் தெருமுனை கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் குறைகளை கூறியும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். நிகழ்வில் thottiyam கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தோலூர்பட்டி, கமலாபுரம், அரங்கூர், அப்பநல்லூர், கொளக்குடி, அழகரை, முள்ளுப்பாடி, மணமேடு, சீனிவாசநல்லூர், அரசலூர், புத்தூர், நத்தம் உள்ளிட்ட நிர்வாகிகள், Trichy புறநகர் மாவட்ட விவசாய அணி பொருளாளர் Elurpatti milk Saravanan, M L A Mudalipatti Murugan, thottiyam நகர செயலாளர் திருஞானம், காட்டுப்புத்தூர் நகர செயலாளர் கே ஆர் ராமச்சந்திரன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பழனிவேலன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் ஐயப்பன், சோபனா, ராஜேந்திரன், thottiyam ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் பே ஆறுமுகம் மற்றும் பேரூராட்சி பதினைந்தாவது வார்டு கழக செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கலைக்குழு பாராட்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார் அருமையண்ணன் என் ஆர் சிவபதி அவர்கள். அதே போல வருகை தந்த நிகழ்ச்சி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர்
வேட்பாளருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் கோட்டை கடுப்பை நீங்கள் எல்லாம் வாக்களிக்கின்ற சின்னம் இரட்டை.
வருகை தந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமாகிய எங்கள் கலைக்குழுக்கு வாய்ப்பு கொடுத்து வாழ வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன்.